அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது 727 பெருக்கல் 568 கால்குலேட் பண்ணோம்னா 936 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி 9ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 793. 9ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்ட்லையும் 3ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நம்ம தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்டு வரோம் நண்பா. தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெருக்கல் முறையில் 962 நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிற பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 651 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 651 பெருக்கல் 962 அதை கால்குலேட் பண்ணோம்னா 626 262. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதலுக்கிற நம்பர் 626 நோட் பண்ணிக்கிறோம். 626. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 251. ரெண்டாம் நம்பர் அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 251 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 251 பெருக்கல் 962 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 241 962 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 241 462. இதில் பார்த்தீங்கன்னா முதல் இருக்கிற நம்பர் 241 நோட் பண்ணிக்கிறோம். 241. அடுத்து பார்த்தீங்கன்னா 098 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 098 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணோம்னா 942 76. இதில் முதல் இருக்கிற நம்பர் 942 நோட் பண்ணிக்கிறோம். 942. நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 427. நாலாம் நம்பர் ஏ போலையும் ரெண்டாம் நம்பர் பி போலையும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 427 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 427 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணோம்னா 410 774. இதில் முதல் இருக்கிற நம்பர் 410 நோட் பண்ணிக்கிறோம். 410. அடுத்து பார்த்தீங்கன்னா 699 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 699 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணோம்னா 672 438. இதில் முதல் இருக்கிற நம்பர் 672 நோட் பண்ணிக்கிறோம். 672. அடுத்து பார்த்தீங்கன்னா 809 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 809 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணோம்னா 778 258. இதில் முதல் இருக்கிற நம்பர் 778 நோட் பண்ணிக்கிறோம். 778. அடுத்து பார்த்தீங்கன்னா 096 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 096 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணோம்னா 923 52. இதில் முதல் இருக்கிற நம்பர் 923 நோட் பண்ணிக்கிறோம். 923. அடுத்து பார்த்தீங்கன்னா 765 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 765 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணோம்னா 735 930. இதில் முதல் இருக்கிற நம்பர் 735 நோட் பண்ணிக்கிறோம். 735. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 342. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது.
342 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 342 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணோம்னா 329 004. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 329 நோட் பண்ணிக்கிறோம். 329. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 794. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 794 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 794 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணோம்னா 763 828. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல இருக்கிற நம்பர் 763 நோட் பண்ணிக்கிறோம். 763. இதில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 675. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும், ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் பாஸ் இருக்குது. 675 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 675 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணோம்னா 649 350. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 649 நோட் பண்ணிக்கிறோம். 649. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 048. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 048 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 048 பெருக்கல் 962. இதை கால்குலேட் பண்ணோம்னா 461 76. இதில் முதல் இருக்கிற நம்பர் 461 நோட் பண்ணிக்கிறோம். 461. அடுத்து பார்த்தீங்கன்னா 858 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 858 பெருக்கல் 962. இதை கால்குலேட் பண்ணோம்னா 825 396. இதில் முதல் இருக்கிற நம்பர் 825 நோட் பண்ணிக்கிறோம். 825. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 521. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும், ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது. 521 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 521 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணோம்னா 501 202. இதில் முதல் இருக்கிற நம்பர் 501 நோட் பண்ணிக்கிறோம். 501. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 995. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் இருக்குது. 995 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 995 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணோம்னா 957 190. இதில் முதல் இருக்கிற நம்பர் 957 நோட் பண்ணிக்கிறோம். 957. அடுத்து பார்த்தீங்கன்னா 188 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 188 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணோம்னா 180 856. இதில் பார்த்தீங்கன்னா முதலுக்கு நம்பர் 180 நோட் பண்ணிக்கிறோம். 180. இதில் 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 404. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் இருக்குது. 404 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 404 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணோம்னா 388 648. இதில் முதலுக்கு நம்பர் 388 நோட் பண்ணிக்கிறோம். 388. அடுத்து பார்த்தீங்கன்னா 156 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 156 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணோம்னா 150 0 72. இதில் முதலுக்கு நம்பர் 150 நோட் பண்ணிக்கிறோம். 150. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 854. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 854 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 854 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணோம்னா 821 548. இதில் முதல் இருக்கிற நம்பர் 821 நோட் பண்ணிக்கிறோம். 821. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 727. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 727 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 727 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணோம்னா 699 374. இதில் முதல் இருக்கிற நம்பர் 699 நோட் பண்ணிக்கிறோம். 699. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 793. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 793 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 793 பெருக்கல் 962 கால்குலேட் பண்ணோம்னா 762 866. இதில் முதல் இருக்கிற நம்பர் 762 நோட் பண்ணிக்கிறோம். 762. நண்பா, இந்த நம்பரில் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது 11/1/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 12ஆம் தேதி Akshaya 685வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து 23 நாள் ஆச்சு. இன்னும் 7 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 19 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 11 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 12 நாள் ஆச்சு. இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து 12 நாள் ஆச்சு. ஒரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். மூணாம் நம்பர் பி போர்டு வந்து 40 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 20 நாள் ஆச்சுன்னா 2 மாதம் ஆயிரும் நண்பா. கிட்டத்தட்ட 1.5 மாதம் தாண்டி போட்டுக்குது நண்பா. மூணாம் நம்பர் சி போர்டு இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. நாலாம் நம்பர் ஏ போர்டு 4 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு. ஒரு 6 நாள் ஆச்சு மாதம் 14 ஆயிரும். நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து 7 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ வந்து 10 நாள் ஆச்சு. 5 நாள் ஆச்சு மாதம் 14. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து 14 நாள் ஆச்சு. 1 நாள் ஆச்சு மாதம் 14. ஆறாம் நம்பர் சி வந்து 3 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் இன்னைக்கு பண்ணி கொடுத்துறாங்க. ஏழாம் நம்பர் பி வந்து 10 நாள் ஆச்சு. 5 நாள் ஆச்சு மாதம் 14. ஏழாம் நம்பர் சி வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துறாங்க. ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து 2 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி வந்து 5 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி வந்து 5 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து 6 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் நம்பர் சி வந்து 5 நாள் ஆச்சு. மாதம் 14 ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ வந்து 9 நாள் ஆச்சு. இன்னொரு 6 நாள் ஆச்சு மாதம் 14. 0 பார்த்தோம்னா பி வந்து 4 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா சி வந்து 23 நாள் ஆச்சு. இன்னொரு 7 நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரம் நண்பா. இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போர்டில் ஏழாம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர், சி போர்டில் மூணாம் நம்பர். அதாவது 793. நேற்று பார்த்தோம்னா 727 கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நேற்று டபுள்ஸில் வந்துருச்சு. ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் வந்துருச்சு. அதே நம்பர் நேற்று ஏ போர்டு வந்த அந்த ஏழாம் நம்பர் தூக்கி அப்படியே இன்றைக்கி இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, நேற்று பி போர்டில் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தாங்க. அது அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா சி போர்டில் இன்றைக்கி சி போர்டில் மூணாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. 2 3 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ தொடர்ச்சியாக வர மாதிரி கொடுக்குறாங்க. ஒரே நம்பர் திரும்ப திரும்ப கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. அதுவும் போக டபுள்ஸ்லேயும் கொடுக்குறாங்க. திரும்ப திரும்ப ஒரே நம்பரை ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க நண்பா. முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம் பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி கொடுத்துக்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா சி போர்டில் மூணாம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு 47 நாள் கழித்து இன்றைக்கி அப்படின்னு கொடுத்துறாங்க. தொடர்ந்து 4-5 நாளாக பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துட்டு வராங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் இந்த ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்து 23 நாள் ஆச்சு. இதிலிருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா 19 நாள் ஆச்சு. இதையும் முயற்சி பண்ணி பாருங்கள். மூணாம் நம்பர் ஏ போர்டில் 12 நாள் ஆச்சு. அதாவது அடுத்து ஆறாம் நம்பர், இந்த மூணு நம்பர் முயற்சி பண்ணி வரும். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 2 3 6 இந்த மூணு நம்பர்லேருந்து முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், அடுத்தது மூணாம் நம்பர், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. சி போர்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வராமல் இருந்த நம்பர்கள் இன்றைக்கி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ரெண்டாம் நம்பர் 0 9ஆம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.